Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் தொகுதி கருங்குழி பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் தொகுதி கருங்குழி பேரூராட்சி உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. கருங்குழி பேரூராட்சி தலைவர் தசரதன், நகர செயலாளர் சுந்தரமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், வட்டாட்சியர் பாலாஜி, பேரூராட்சி அலுவலர் அருள்குமார், கவுன்சிலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து முகாமினை பார்வையிட்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு மரக்கன்றுகளை வழங்கினார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, கூட்டுறவுத்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட துறைகள் மூலம் நாற்பத்தி ஆறு வகையான சேவை திட்டங்களை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கை மனுக்கள் பெற்றுக்கொண்டு நாற்பத்தி ஐந்து நாட்கள் தீர்வு காணப்படும் என உறுதியளித்தனர்.
அண்ணா அண்ணா போன்னா போன்னா.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. கொஞ்சம் நல்லா ஒயிட் வந்துடுங்க. ஆ, அப்படியே பின்னாடி வா, பின்னாடி வாங்க. நில்லண்ணா. அப்படியே அப்படியே அண்ணா. அண்ணா, நீ எங்கண்ணா? நீ பண்ண தூரம் நீ நில்லு. அப்படியே நில்லு, நீ நில்ல.
அம்மா கொஞ்சம் தள்ளி வாம்மா.
தம்பி வாமா. ஷேர் பண்ண மாட்டேன். கொஞ்சம் பின்னாடி வேணாம், கொஞ்சம் பின்னாடி தலைவர் மாட்டேங்க. சரி, அடுத்து அடுத்து வாங்க, அடுத்து வாங்க. அண்ணா, இருண்ணா. இன்னாண்ட போங்க, இன்னாண்ட போங்க. இருண்ணா, இருண்ணா, ரெண்டு பேரும் வராங்க. பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம். அண்ணா, பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம்.